அனந்த் வியூ ஆதரவாளர்கள் எல்லாருக்கும் ஒரு வணக்கம். எங்க நாங்க இன்றைக்கு நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது வந்து யாழ்ப்பாணத்துல கிளாலியில சொல்லி பாத்தீங்கன்னா நீங்க தமிழ்லைன்ல பார்த்திருப்பீங்க, இலங்கையில YouTube செய்ய முடியாது. அதுதான் உண்மை. அதாவது வந்து இலங்கையில வந்து ஏன் YouTube செய்ய முடியாதுன்னு சொல்லி தெரியுமா? இப்ப நாங்க வந்து எல்லாருமே YouTube செய்யறோம். அதாவது YouTube செய்யறது வந்து என்னத்துக்காக? ஒரு நாங்க வந்து பாப்புலேஷன் ஆகிறதுக்கு, அதாவது வந்து எங்களை வந்து மக்களுக்கு சொல்றதுக்கு, நாங்கள் என்னென்னத்த விஷயத்தை வெளிக்கொணர்றோம்னு சொல்லி மக்கள் பார்க்கறதுக்கு, தெரியாத விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்துறது நாங்க YouTube செய்யறோம். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில இனி YouTube செய்ய முடியாது. என்னன்னு பாத்தீங்கன்னா, புதுசா YouTube செய்யற ஆட்களுக்கு வந்து இலங்கையில மொனிட்டேஷன் இல்லை. ஏன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நான் வந்து அனுபவப்பட்டேன். நானும் வந்து ஒரு யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணி யூடியூப்பை செய்ய வலிக்கிறதுக்கு என்ன பிரச்சனை, நான் உங்களுக்கு இதுல சைட்ல காட்டுறேன்னு பாருங்க. உங்களோட ஃபோன் நம்பரை கொடுக்க அந்த வெரிஃபிகேஷன் வராது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே உழைக்கிறது, யூடியூப்பால வந்து உழைக்கிறது. நான் வந்து கூட யூடியூப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணான் யூடியூப்பால உழைக்கணும்னு சொல்லி, அப்படி நிறைய பேர் உழைக்கணும்னு சொல்லி ஆர்வத்தோட இலங்கையில யூடியூப்பை தொடங்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனா இந்த வீடியோவை கட்டாயம் பாருங்க. பின்னுக்கு வந்துட்டு நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்லுவேன் இந்த யூடியூப்பை எப்படி மொனிட்டேஷன், அதுக்கும் ஒரு வழி இருக்குது. ஆனா இப்போதைக்கு இலங்கையில வந்து உங்களோட இலங்கை ஃபோன் நம்பரை கொடுத்து வெரிஃபிகேஷன், அதாவது வந்து மொனிட்டேஷனுக்குரிய ஆரம்ப கட்டம், அதாவது வந்து வெரிஃபிகேஷன் பண்ண முடியாது. நீங்க அந்த ஃபோன் நம்பரை கொடுத்து வெரிஃபிகேஷன் பண்ணாட்டி உங்களோட வீடியோக்களுக்கு தம்லைன் போடலாம். தம்லைன்னு சொன்னா ஒரு உங்களோட வீடியோவை தளத்துல தட்டி கொண்டு போய்க்க மற்றவர்களை கவர்றதுக்கு, அதாவது வந்து நீங்க என்ன விஷயத்தை அந்த வீடியோல கொடுக்க போறீங்க என்றதுக்காக போடுறதை தான் நாங்க தம்லைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த தம்லைனை கூட நீங்க யூஸ் பண்ண, அதாவது போட முடியாது. ஏன்னு சொன்னா இந்த ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் இல்லாம நீங்க தம்லைன் போட முடியாது. இப்ப வந்து அந்த மொனிட்டேஷன் எப்படி செய்யறது, நான் கூட வந்து அந்த வெரிஃபிகேஷனை செய்துட்டேன். ஸோ அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் கண்டிப்பா அதை எப்படி செய்யறது, என்ன மாதிரி செய்யறது, அதுக்குரிய வழி எல்லாத்தையும் சொல்றேன். அப்படி நீங்கள் YouTube வந்து ஆரம்பிக்காம இருக்காதீங்க. நீங்களும் உழைக்கணும், நாங்களும் உழைக்கணும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை இதோட நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோ எதிர்பாருங்க. ஸோ அனந்த் வியூக்கு நீங்க புதுசா வந்திருந்தா கண்டிப்பா ஒரு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பாய் மக்களே.